இப்போ இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கில் நீரோட்டம் கிடக்கும். நமக்கு வடக்கு தானே இது?
ஆமாம்.
நீங்கள் நிற்கிறது நேராக வடக்கு பார்த்து நிற்கிறோம்.
நேராக வடக்கு.
ஆமாம்.
வடமேற்குன்னா இந்த கிராஸில் இதான் நீரோட்டம்.
ஆ ம்.
ஆ,
நமக்கு அங்கேருந்து தான் நமக்கு.
கிழக்கே மேற்கும் போகுது.
ஆமாம், அதாவது மேற்குன்னு வைங்களேன், மேற்குருந்து கிழக்கு நோக்கி போவோம்.
ஆ சரி.
இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் வடமேற்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி நீரோட்டம் போகும். அதனால் நம்ம அதுக்கு கிராஸ் பண்ணி பார்க்கோம்.
ஓ சரி.
இங்கே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த ரிப்போர்ட் வந்துடும்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு அது எது சூட்டபிள் நல்லா இருக்குன்னுச்சுன்னா நீங்கள் இதோட கூட விட்டுடலாம்.
ம் ம்
பெரும்பாலும் 2 ஸ்கேன் பார்த்து வைக்கிறது நல்லதுன்னா, இதை விட அங்கே பெஸ்ட்டாக இருந்தால் நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாது.
ம் ம்.
இல்லை, எந்த இடத்துல போடலாங்கிறது?
இந்த நான் அடையாளம் பண்ணி தந்துடுவேன். நீங்கள் கம்பு கம்பி மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஓ, இதில் இடம் தந்துடுங்க. ஆ ரைட்டு.
கம்பும் கம்பியும்
பரக்கம்பியும்
ஏதோ ஒரு அடையாளம்.
இது
அடையும்
கல்லை இந்த கல்லை தூக்கி குனிஞ்சு வச்சாலும் சரி தான்.
இல்லை, இப்போதைக்கு ஒரு குச்சியை வச்சுட்டு அப்புறம் கம்பி வச்சு.
ஒரு கம்பை வச்சு அடிக்கணும்.
ஆமாம், வீடு தானே வருது.
நம்ம வீடு தான்.
வீடு வீடு தான்.
இது என்ன டிடிசி அப்ரூவ்டா?
இல்லை,
இல்லை, சாதா பக்கம்.
பஞ்சாயத்து அப்ரூவல்.
அது பஞ்சாயத்து அப்புறம்.
ஒரு லேடி முன்னாடி பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க.
அவங்க மாதிரி இப்போ
அவங்கெல்லாம் மாறி எவ்வளோ
ஆ
டிபார்ட்மெண்ட்டில் 5 வருஷம் இருந்து திரும்ப மறுபடியும் வேலை வந்துட்டாங்க.
ஓ சரி சரி சரி. நான் வாட்டர் போர்டு ஒவ்வொரு ஊர் பஞ்சாயத்து தலைவர் கிளர்க்கை தான் பார்த்து அலைவேன்.
அவங்க இருக்கும்போது
ஆ ஆ.
ஓ
நான் அவங்க சொல்கிற இடத்துல தான் பார்ப்பேன். இந்த ஊருக்கு அந்த ரோட்டில் மெயின் ரோட்டில் போர் போட்டிருப்பேன்.
சரி சரி.
பஞ்சாயத்து ஆஃபீஸை ஒட்டியே போர் போட்டிருப்பேன். இது வந்து இப்போ நம்ம ஏறக்குறைய 20 மீட்டர் லென்த்து.
ம்.
நம்ம இடத்த விட்டு வெளியே வச்சு பார்க்க, ஏன்னா இதில் கொஞ்சம் ரிப்போர்ட்டு கட்டாயிரும். அதே மாதிரி நம்ம 250 மீட்டருக்கு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. அதுலேயும் 240 மீட்டரோ 230 மீட்டர் தான் நமக்கு கிடைக்கும் ஆழம்.
ஆ ஆ
ஒரு மீட்டருங்கிறது 3.28 பெருக்கிக்காங்க. அவ்வளோ ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிப்போர்ட்டு வந்து சொல்லும் எங்கே தண்ணி இருக்குது இல்லைங்கிறத சொல்லும்.
தண்ணி எத்தனை அடி ஆழத்தில் வித்தியாசம் இருக்குங்கிறத சொல்லுவோம்.
240 பெருக்கல்.
இது பெரியபிள்ளை வலசை பஞ்சாயத்து தானே?
பஞ்சாயத்து.
செங்கோட்டை யூனியனா?
ஆமாம், செங்கோட்டை.
செங்கோட்டை யூனியன் தானே?
தென்காசி யூனியன் வரும்.
தென்காசி யூனியனா?
ஆமாம், யூனியன் தென்காசி.
யூனியன் தென்காசி.
ஆ, வட்டம் தான் செங்கோட்டைண்ணே, தாலுகா தான் செங்கோட்டை.
தாலுகா தான் செங்கோட்டை. செங்கோட்டை.
ஓ
யூனியன் வந்து 240 இன்ட்டு 3 3 4 3 புள்ளி
யூனியன் தென்காசி.
3.28 தானே சொன்னீங்க?
28 3 புள்ளி சாரி 3.28 தான்.
2 8. அது அடி எத்தனை அடின்னு சொல்லுது?
3.3 அடிங்கண்ணே.
3 3.28 அடிக்கணும்.
2 8.
28 தானே அடிக்கணும். 787 அடி.
அது வேறு, அது காலுங்க.
இது தென்காசி ஒன்றியம் பெரிய பிள்ளை வலசை பஞ்சாயத்தை சேர்ந்த ஒரு வீட்டு மனை. வேறு வீடுகளே எங்கிட்ட இல்லை. இல்லை
இல்லை இல்லை.
நான் கூடி ஒரு சர்ச்சை கட்டிருக்கோம்.
சர்ச்சா?
வண்டி ஆமாம், நீங்கள் வண்டி திருப்பினீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு சின்ன வேலை கோயில் மாதிரி
ம்.
அது வீடு தான் கட்டினாங்க.
சர்ச்சா.
பிறகு இரும்பு குடோன்னாங்க, பாட்டில் குடோன் தான். யாரும் சில போய்.
ஃபஸ்ட்டு ஸ்கேனு இந்த வீட்டு மனையினுடைய கிழக்கு ஓரத்தில் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஸ்கேன் பண்ணிட்டோம்.
ம் ம் சரி.
225 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணியிருக்கு.
ம்
அதில் நமக்கு ரிப்போர்ட்டுங்கிறது 10.6 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
10.6 மீட்டர். ம்
10.6இல். இப்போ இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரி
மேற்கு ஓரத்தில் அதே பேரலாக அந்த சரத்தை நம்ம கட் பண்ணுறோம்.
சரி
அதை விட இங்கே ஃபேவரபுளாக இருக்கா இல்லைங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
சரி சரி. ம்
இங்கே வர்ற வழியில் ஒரு குளம் கிடக்கு. அந்த குளத்தை கிராஸ் பண்ணி தான் போகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதுக்கு வடக்க அது உள்ளே பாறை.
ம்
நான் முன்னாடி இந்த பஞ்சாயத்துக்காக அந்த குளத்துக்குள்ளெல்லாம் காஞ்சி போன நேரத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ்கிட்ட போட்ட போர் தான் 100 150 அடிக்குள்ள வந்த தண்ணி தான்.
ம்
ரெண்டு போர் நினைக்கிறேன். ரெண்டு போர் அந்த ஊருக்காக போட்டது பெரிய பிள்ளை வலசை. இப்போ நிறைய பேர் இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஸ்டடி பண்ணிவிட்டு கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் இருந்தால் தான் வாங்குறாங்க.
ம் வாங்குறாங்க
இடத்துக்காரங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டே பார்க்காங்க.
வாங்குறாங்க.
நீங்கள் நான் சொன்ன ரிப்போர்ட்டை உள்ளது உள்ளபடியே நான் ரிப்போர்ட்டு சொல்லுவேன். அதை மைண்டில் வாங்கிட்டு போர் போடவா வேண்டாமா, இடத்த வச்சுக்குவா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ம் ம் ம்
இல்லை நான் இவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ லிட்டர் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அது போதும்னா நீங்கள் வீடு கட்டலாம். ரொம்ப ஏன்னா இடம் அருமையான ஏரியா.
ம்
ஆனால் வீடுகள் இன்னும் ஒன்றும் வரலையே.
இல்லை, அந்த முக்கூரை வந்திருக்கு.
இந்த பக்கத்தில் ஒரு வீடு இருக்குல்ல, நீங்கள் வரையில டேனிங் திரும்ப இங்கேருந்து ஒரு 50 மீட்டரில் ஒரு வீடு இருக்குது.
அந்த முக்கூரை வந்திருக்கு. அது அது வரை வீடு இருக்குது.
ஆ சரி சரி சரி.
அதுக்கு இந்த இதுதான் இங்கே இந்த பக்கம் வீடு டெவலப் ஆகும்.
அவங்களுக்கு எப்படி இப்போ தண்ணி எப்படி இருக்குது?
வீடு பூட்டி கிடந்தது.
அவங்களும் தண்ணி இவங்க போர் போட்டிருக்காங்களா?
ஸ்டாண்டில் பார்த்தா ஆளை காணோம்.
போர் போடலை.
போர் போட்ட மாதிரி தெரியலையே. போர் போட.
பார்த்துட்டு வந்தேன்.
இப்போ நிறைய பேர் இந்த பஞ்சாயத்து தண்ணியை வச்சு சமாளிக்கிறாங்க.
நான் செல்லேருந்து ஃபோன் அடிச்சு ஃபோன் வரவே இல்லை.
ம்
ரீச் ஆக மாட்டேங்குது.
தேன்பொத்த ஊருக்காக ஊருக்கு மேற்கே ஒரு குளக்கரையில் போர் போட்டிருப்பேன்.
சரி.
அதுவும் 100 150 அடிக்குள்ளே தான்.
ம்
பண்பொழி ஊருக்காக கணக்கப்பிள்ளை வலசை ரோட்டில் போர் போட்டிருப்பேன்.
ம் ம்
இப்போ பண்பொழி டவுன் பஞ்சாயத்துக்காக அடவிநயினார் அணைக்கட்டுக்கு போகிற வழியில் ஒரு ஓடையில் 2 கிணறு கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம்
அந்த கிணறு தண்ணி அவங்களுக்கு சப்ளை ஆகும் சீக்கிரத்தில். அது டவுன் பஞ்சாயத்து, பண்பொழி டவுன் பஞ்சாயத்துக்கு. இது பெரிய பிள்ளை வலசை பஞ்சாயத்து தானே, கிராம பஞ்சாயத்து.
கிராம பஞ்சாயத்து.
இங்கே தாமிரபரணி தண்ணி, ஆமாம் தாமிரபரணி தண்ணியும் இங்கே லோக்கல் சோர்ஸு கிணறு ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
இளஞ்சி பண்பொழியெல்லாம் டவுன் பஞ்சாயத்து. ஆமாம், ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்றாங்க, தனியாகவும் விட்றாங்க.
சரி மாப்பிள்ள, நான் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு
போர் தண்ணி இது எல்லாத்தையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம், மந்த்லி ஒன் டைம் தான் அந்த தாமிரபரணி விடுதாங்க. முன்னால மாதிரி டெய்லி உள்ள.
ம்
ஆனால் கனெக்ஷன் நேரடி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க இப்போ.
ம்.
என்ன அந்த இதில் வர்றது கிடையாது.
ஆமாம்.
எப்போதுமே தாமிரபரணி தண்ணி வருது.
ஆ.